ஆறுமடா போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி விட்டுரு.
சூப்பரா சைக்கிள் வாங்கிக்க. அண்ணா பிரேமண்ண மாட்டுக்கிற சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. டேங்கப்பா தம்பி, மர புல்லட்டு மர புல்லட்டு மாடு ரிவர்ஸ்ல வந்துச்சுனாக்கா வெளியே வர தான் பிடிக்கணும். கொம்பை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிஸ்குவாலி பண்ணி விடுவாங்க. அழகுடா, டை டை டை. ஏன் ஆத்தி என்னடா ஒரு ஆட்டம். நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. ஆத்தி ஏய் மெக்கானிக் சபஸ்டியார் கொக்கா சரியான ஆட்டம் காட்டிட்டு போச்சா. மாடு வெட்டி விட்டுரு.
அண்டா ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் அண்டா.
மதுரை மாவட்டம் பி ஆர் முரட்டு பக்தன் அவனியாபுரம் மயில் வாகனம் கார்த்திக் கார்த்திகேயன் மாடு. ஒரு அண்டா. ஐயப்பா,
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி காத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிங்க. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அது எந்த மாடு? எந்த மாடு? தேடி மாடு அரசகநாயக்கனூர் பாக்கல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு வருது.
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா. ஆஹா, அங்கெல்லாம் பிடிக்காங்க தம்பி, அங்கெல்லாம் பிடிக்காங்க.
அண்ணே இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க வாங்கி.
திருப்பரங்குன்றம் ஸ்ரீ வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மகாலிங்கம் ஆறுமுகம் குமிக்கி மாடு.
அண்டா ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் அண்டா.
திருப்பரங்குன்றம் வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மகாலிங்கம் மாடு. மாடு வெற்றி பெற்றது, குமிக்கி மாடு வெற்றி பெற்றது. டை ஏன் ஆத்தின்னா உழுக ஆரம்பிச்சிருச்சு அது பாட்டுக்கு. எஸ்பி பிரகாஷ் எஸ்பி பெருமாள் மாடு. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி எஸ்பி பிரகாஷ் எஸ்பி பெருமாள் மாடு.
அந்த டாடா ஏசில இருந்து அந்த மாட்டை வெளியேத்துங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. திருச்சி மாவட்டம் Sathirapatti.
இந்த மாட்டுக்கு dressing Table.
Super super super. ஆத்தி எங்க வந்து இது மாடு வெற்றி பெற்றது.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அம்மன் துணை திண்டுக்கல் மாவட்டம் சித்தூர் சந்துரு மாடு. மாட்டின் பேர் பவி என்ற காமாட்சி. ஒரு அண்டா.
இந்த பேரிகார்டுல யாரும் தொங்க கூடாது. பேரிகார்டுல யாரும் தொங்காதீங்க.
மாடு வெட்டி விட்டது.
அது
பெருங்குடி நலப்பேரவை துணைத் தலைவர் ஜி எம் ராஜவேல் மாடியா.
அண்டா பெரிய அண்டா.
ராணுவ குட்டை ராணுவ குட்டை ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
Madurai மாவட்டம் தலை சிறந்த மாடுபிடி வீரர் கற்பாவரணி லட்சுமணன் மாடு. மாட்டின் பேர் சேது. தம்பி பின்னால மாடுறா. கட்லுப்பா கட்லு விட்றா தம்பி, விட்றாதீங்க. அருமை அருமை அருமை. ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் ஒரு சுத்து. அருமை அருமை. மாடு பிடி மாடுவா. அண்ணா நகர் பிரேம் மாடு, அண்ணா நகர் பிரேம் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிளியா?
சைக்கிள்யா?
சைக்கிள் தொட்டுப்பா தொட்டுப்பா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரே ஆள் பிடி.
அண்ணா நகர் பிரேமண்ண மாடு. இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்யா?
அண்ணா நகர் பிரேம்,
ஒரே ஆள் புடி.
அண்ணா நகர் பிரேம் மாடியா? அருமடா.
சூப்பரா
போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி
சைக்கிள் வாங்கிக்க. அண்ணா நகர் பிரேமண்ண மாட்டுக்கு சைக்கிளை வாங்கிக்க. வாங்கிட்டியா? ரைட்.
தம்பி கூட்டு போறோம். பேர் துருவன்.
மெத்த கட்டில ஐஸ்வர்யா மாட்டுக்கு மெத்த கட்டில.
பாப்பா மாடு
தேனி மாவட்டம் ஐஸ்வர்யா மாட்டுக்கு கட்டில்.
கட்டப்பாட்டு நினைவு குழு சாலப்பாளையம் ராஜா அண்ணன் சார்பாக தேனி மாவட்ட திருநங்கை ஐஸ்வர்யா அவர்களது காலை துருவன்.
உள்ள பாருங்க. ஏமா உள்ள போயிரு, இந்த பக்கம் வந்துரு, உள்ள போயிரு. ஏமா ஐஸ்வர்யா உள்ள போயிருங்க.
அம்மா உள்ள போயிருமா. மாடு அங்க நிக்குதுமா.
அத்தே மாடு அங்க நிக்குது.
நாங்க சொல்றது விளங்கலையா?
இங்கிட்டு வாமா,
ஐஸ்வர்யா மாடு ஓடியாந்து குத்திரும்.
இங்கிட்டு வந்துருங்க. இந்த பக்கம் வந்துரு, லெஃப்ட் பக்கம்.
விட்டு விட்டு உள்ள போட்டு உள்ள போட்டு உள்ள போட்டு. கட்டப்பாட்டு நினைவு குழு சாலப்பாளையம் ராஜா அண்ணன் சார்பாக அருமடா. ஆ ஆ வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சூப்பர் மாடியா. பரிசு வாங்கிக்கோங்க.
பாப்பா மகாராஷ்டிரா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை
வண்டியூர் மகாசன மாடு சைக்கிள். ஜல்லிக்கட்டு பரவாயில்ல சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
வண்டியூர் மகாராசனன் மாடு.
வண்டியூர் மகாராஷ்டிரா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை
ஏடிஎம்கே பகுதி செயலாளர் வண்டியூர் மகாராசனன் மாடு சைக்கிள்.
தொட்டுப்பா.
ஏடிஎம்கே பகுதி செயலாளர் வண்டியூர் மகாராசனன் மாடியா சைக்கிள்யா.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு.
மாடு விடுவது பரிசை வாங்கிக்க.
எதிர்பார்க்கிற மாடு வீரர்களை எச்சரிக்கை.
போட்டுக்க.
அப்ப இறங்கி நீ பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆஹா அப்படியே
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
அவங்க மாணவர்கள் தலைவர் வர்றாரு இருங்க.
மாடு பிடிச்சுக்க. நிசான் இன்ப மாடு.
வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் ஐயா அவர்களுடைய பேரன் இசான் இன்பன் மாடு. ஒரே ஆள் பிடி பாப்பா சைக்கிள். நல் ஏ இதுல போறாத
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் இன்பன் மாடு.
ஆத்தூர் கவர
இசான் இன்பன் மாடியா?
ஐயா ஐயா பேர மாடியா இசான் இன்பன் மாடு.
தலைவரோட பேரு மாடு. அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் குக்கர் இந்த மாடுக்கு குக்கர்.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு குக்கர்.
எத்தனை நம்பர் போயிருக்கு? ஹலோ, என்னது?
Super super super. மாடு வெட்டி விடுறது.
வர்ற மாடு
பாலாஜி அவர்களது வடமாடு ஜாம்பவான் கிருஷ்ணா காளை
கட்டில் இரும்பு மெத்த கட்டில்.
மெத்த மெத்த கட்டிலுப்பா.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் மெத்த கட்டில்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பாலாஜி.
ஏய் மாடு வெளியே போச்சா? அது மாடுடா டேய் மாடுடா உள்ள வருதுடா, மாடு வருதுடா.
பொட்டை டேய் மாடு கயிறு இல்லையா? அட கயிறு இழுத்து தொலைங்கடா.
ஏய் அவன் தூக்கியா, அவனை தூக்கு.
அட கயிறு இழுடா இருடா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கேடி பாலாஜி அவர்களது
அண்ணே மூணு பேரும் சார். ஏ மணி நம்ம அண்ணே ஒரு சார் அண்ணே ஒரு சார். ஏ நம்ம ஆளுங்க அந்த வண்டியில ஏறுங்க, அவங்க வர மாட்டாங்க. நம்ம ஆளுங்க நாலு பேர் ஏறுங்க, கவரை போட்டு இழுத்துட்டு போயிருங்க. தேவையில்லாம மாடு வீட்டு வீரர் குத்து.
ஒரு மெத்த கட்டில் பரிசாண்டு மெத்த ஒரு மெத்த கட்டில்.
மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மெத்த கட்லி பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை விராதனூர் ஆறு நாகராசனி மாடு.
எளிமை அமைப்பு வழங்கும் ஒரு மெத்த கட்டில்.
அஞ்சு வாரம் தொண்ணூறு வயசுல வந்து மாடை ஊத்திக்கிட்டு இருக்கிறார். போ போ, உன் சேட்டை என்ன அடங்கல, மாடு வெட்டி விட்டுறது. குட்டா பிரதர்ஸ் குருவித்துற பவித்ரன் நண்பர்கள் வினோத் பிரதர்ஸ் சார்பாக வாடிப்பட்டி திருப்புகழ் மாடு ஒரு கட்லு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு கட்டில்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு கட்லு. வாடிப்பட்டி ரொக்க பரிசு எவ்வளவுப்பா? பத்து ரூபாயா?
இல்லனே
போய் இறங்கி தேடுறதுக்கு தான் கேட்கிறேன் தம்பி. ரிவர்ஸ்ல வந்தாக்கா ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வர.
மாடு வெளியே வரட்டும்.
ஆ அப்படி இப்படி ஆளுடா ஒரு ஆள் ஒரு ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மஞ்சள் பண்ணி என்னடா செய்றீங்க? டேய் ஒரு ஆள் கட்ட விடுப்பா. ஆ ரெண்டு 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 இன்னும் ஒருத்தனை தூக்கி அடிச்சா மாடு வெட்டி விட்டுன்னு அறிவிச்சிருவான்.
எளிமையின் அமைப்பு வழங்கும் ஒரு மெத்த கட்டில்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆளா விட்டு பேச விட்டு பேச வேறா ஐம்பத்தி ஒண்ணு பேச ஒரே மாடு வெட்டி விட்டுறா. ரெண்டு பேர்த்த மூணு பேர்த்த உழைக்கிச்சு. ஏய் ஐம்பத்தி ஒண்ணு விடு, மூணு பேர்த்த உழைக்கணும், மாடு ஜெயிச்சிருச்சு.
ஆனா மாடு வெற்றி பெற்றுச்சு, மெத்த கட்டில் பரிசு வாங்கிக்கோங்க வாங்க.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள். பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள். எளிமையின் அமைப்பு மற்றும் Tamil Nadu chamber of commerce Tamil Nadu Jallikattu பேரவை நடத்துகின்ற மாபெரும் உலக தமிழர் ஜல்லிக்கட்டு விழா.
இது அந்த காலத்து ஸ்டைல் இன்னும் வச்சிருக்காங்க தம்பி.
இந்த ஜல்லிக்கட்டு விழா சீரம்
மாட்டுக்கார தம்பி என்னெல்லாம் தடாதீங்க வீரர்கள்.
பூரா பேர் ரெண்டு ரெண்டு தீபாவளி குடிக்கா.
மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி என்ன மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை, பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் இன்ஜினியர் சபாபதி காலை. மாட்டின் பேர் அன்பு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது. அபிஷேக் மாடு. பாலாஜி அன்பு தம்பி
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு கட்டில். விட்டுறாத
மாடு பிடி மாடுவா
அண்ணா, கட்டில் வாங்கிக்கோங்க, வாங்கண்ணே.
தம்பி.
மாடு படி வீரர்.
செல்லம் தையா வெற்றியா என் அன்பு தம்பி மாடு.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். செல்லமுத்து ஐயா தொண்ணூறு வயசுலயும் மாடை ஊத்திக்கிட்டு இருக்காருப்பா.
ஜல்லிக்கட்டு பேரவையின் மூத்த முன்னாடி ஐயா கீரிப்பட்டி செல்லமுத்தையா மாடுப்பா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்ட தலைவர் கீரிப்பட்டி செல்லமுத்து ஐயா வெற்றி.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிச்சா உங்களை டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுறாரு அதிகாரி. பாத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை
மாடு மாட்டின் பேர் வெற்றி. ஏ எப்படி மாடை போட போற மாட்டுக்கா?
சார்
அடுத்த மாட்டுக்கா? சரி சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ செல்லம் தையாவா கொக்கா அவங்க ஓசியில ஓட்ட போ மாடு வெட்டி விட்டுரு. மதுரை மாடு யானைமலை புதுப்பட்டி சிறுத்தகனி காளி ஒரு மெத்த கட்டிலு.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் மெத்த கட்டில்.
மதுரை மாடு யானைமலை புதுப்பட்டி சிறுத்தகனி காளி மாடு. மாட்டின் பேர் காளி. நீ தொட்டா காளி.
சார் பெரவாடியில மாடு கொஞ்சம் சென்று விரைவு விடுங்க சார்.
ஒரு கட்லு. நீ தொட்டா காளி. மதுரை மாடு யானைமலை புதுப்பட்டி. ஆ டேய் இந்த மாடு அடுத்த வருஷம் ஒலிம்பிக்ல சேர்க்கணும்ப்பா.
ஆனா நீங்க மாடை கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே.
கைச்சப்பு நல்லா தவுது, நல்லா தவுது கைச்சப்பு. சித்த வைத்திய ராஜா அவர்களது காலை.
ஒரு குக்கர் எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு குக்கர்.
ஒரு குக்கரு சீவாத்து மாடு மாடு வெட்டி விடுறது.
ஏ மாட்டுக்காரர் வெளியில போடுங்கப்பா.
காளிமுத்து மாடு
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஒரு பெரிய அண்டா. மொப்பலிசாமி கோயில் மாடு பி ஆர் பவு பிரதர்ஸ் தடுக்கான் காளிமுத்து மாடு.
தமிழ்நாடு வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
தம்பி பத்து கிலோல ஒரு மாடு வருது, வெறும் பத்து கிலோ.
ஏ கழுத்து கயிறு விடுங்க.
ஆனா மாட்டுக்காரர் மட்டும் எண்பத்தஞ்சு கிலோ இருக்காரு. எத்தனை பேர் அமுக்குறது? அது குறித்து பிடிச்சாண்டா. ரொம்ப கொடூரமானவனா இருப்பேன் பொறு. மாடு பிடி மாடு.
மாடு மாடு பிடி மாடுங்க.
சிவகங்கை மாடு கொந்தகை அஜய் மாடு. வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு. சிவகங்கை மாடு கொந்தகை அஜய் மாடு வெள்ளை புல்லட்டு.
எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு dressing table.
Super super super. மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்கு பவுடர் போடாதீங்க.
அண்ணா தய
திரைப்பட நடிகர் சூரி மாடு, திரைப்பட நடிகர் சூரி மாடு மூணு நாடு எழுதி கொடுத்துருக்காருப்பா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்படி மூணு நாடு சொல்லிட்டியா?
தம்பி தம்பி இந்த மாட்டுக்கு பிரைஸ்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எளிமையான அமைப்பு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
த ரைஸ் அமைப்பு வழங்கும்
திரைப்பட நடிகர் சூரி மாடு. மாட்டுக்கார கீழே பின்னால கிடந்து கத்தி
இந்த பேச்சுக்கு கடைசி ஐந்து நிமிடம். இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு நிமிடம்.
மாட சொல்ல எப்பயுமே கொலோசுரா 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 மாடு பிடி மாடு போட்டு போட்டு தள்ளிட்டாங்க.
மாடுபிடி வீரர் பரிசு வாங்கிக்க.
அஞ்சு நிமிஷம் சொல்லியாச்சு.
எப்பா நம்ம அண்ணா
கலை அவர்களது மாடு. மாட்டின் பேர் அழகு.
அடுத்த பேட்ச் ரெடி ஆகட்டும்.
தம்பி
இந்த மாட்டுக்கு
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
சைக்கிள், சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
டை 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 ஒரு ஆள் பிடி. ஆ super super. Madurai முறை கண்ணன் கலை அவர்களது காலை. மாட்டின் பேர் அழகு. செவல புல்லட்டு. தம்பி மாடு ரொம்ப படிச்ச மாடு, விவரமான மாடா தெரியுது. அழகுடா. ஆ என்னடா நடக்குது? வித்தியாசமா மாட்டே. ஏ ஒரு ஆள் பிடிக்க என்ன பழக்கம் பண்ணிருக்கீங்க? ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிச்சுக்க, விட்டுறாத தம்பி. வேற ஆள் போகாதீங்கடா. ஏய் விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடுவா. தமிழ்நாடு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநகரி ஆனந்த அரவிந்த் மாடு. ஒரு கட்லு, ஒரு கட்லு மெத்த கட்டுறா தம்பி. மெத்த ஒண்ணுண்ட கூட நீ கட்டில வச்சுக்க.
ஒரு மட்டை
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மாநகரி ஆனந்த அரவிந்த் மாடு ஒரு மெத்த கட்லு.
இந்த மாட்டுக்கு கடைசி, இந்த பேஜுக்கு கடைசி மூணு மாடு.
மாடு வெற்றி விடுறது. தமிழ்நாடு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கொசவட்டி சவுந்தர். தமிழ்நாடு பி ஆர் அவ்வளவு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கொசவட்டி சவுந்தர் மாடு.
குக்கர், இந்த மாடு குக்கர்.
ஒரு குக்கர்.
ரைஸ் வழங்கும் குக்கர். அடுத்த பேஜ் ரெடியா இருங்க.
வெள்ளை மாடுப்பா, வெள்ளை மாடு.
கோழிஞ்சிப்பட்டி சரணானே அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க. இதோட முடிச்சு, இந்த மாடோட முடிச்சு
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஜல்லிக்கட்டு கொசவட்டி சவுந்தர் வெள்ளை. தம்பி யாரு அந்த எழுதுனது? நீங்க தான் எழுதுனதா?
பல முறை சொல்லியாச்சு, மாட்டுக்கு பொடி போடாதீங்க அப்படின்னு.
அதிகாரி அதிகாரி தான் சொல்லணும்.
பாருங்க, மஞ்சள் பொடி போட்டு வச்சிருக்கீங்க.
இந்த மாடுக்கு குக்கர்.
தம்பி மாட்டுல எதுவும் பொடிக்கிட்டு போடாதீங்க, அதிகாரி உத்தரவு.
எப்படி எப்படி மாடுபிடி வீரர்கள் பிடிப்பாங்க? நேரத்துல பொடியை போட்டு விடுறீங்க, இது எப்படி பிடிக்க முடியும்?
கொசவட்டி சவுந்தர் வெள்ளை மாடுப்பா.
ரைஸ் வழங்கும் குக்கர்.
பத்துக்கப்பா, வெளியில பத்துங்க. எப்பா வெளியில குத்துப்பா, குத்துப்பா.
மாடு வெற்றி விடுது.
சார், அடுத்த பேச்ச வர சொல்லுங்க.
அடுத்த பேஜ் வாங்க.